லக்ஸுரியான ஃபர்னிச்சர் வாங்கணுமா? வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அட ஆமாங்க, நம்ம ரீசெண்டாக விசிட் போட்ட இடம் தான் ஸ்ரீ பாலாஜி டிம்பர் ட்ரேடர்ஸ் அண்ட் கோல்டன் வுட் ஃபர்னிச்சருங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வேங்க, கோங்கு, படாக்கு, நாட்டு மரங்கள் மற்றும் தேக்கு போன்ற மரங்களை சில்லறையாகவும் மொத்தமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான கதவுகளும் இவங்களே பண்ணி கொடுத்துட்டு வராங்க. பிவிசியாக இருந்தாலும் சரி, உட்டாக இருந்தாலும் சரி, ப்ளைவுட்டாக இருந்தாலும் சரி, சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு வராங்க. இவங்களோட ஷாப் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சரியாக நம்ம விழுப்புரம் டு திருக்கோயில் போகிற வழியில் சரஸ்வதி ஸ்கூல் பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. அப்படியே ஆப்போசிட் வந்தீங்கன்னா ஃபர்னிச்சரை அடுக்கி வச்சிருப்பாங்க, சும்மா அள்ளிக்கிட்டு போகலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான முக்கியமான எல்லா பொருளும் இவங்க தேக்கு மரத்தால் பக்குவமாக பார்த்து பார்த்து பண்ணித்தராங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவங்க எதையுமே இம்போர்ட் பண்ணுறதில்ல, எல்லாமே அவங்களாவே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற சாமி மடமாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ பார்க்குற பீரோவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணுமோ கஸ்டமைஸும் பண்ணித்தராங்க. இவங்களோட தரத்தை வீடியோவில் பார்க்காம நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அசந்து போயிடுவீங்க. மற்ற டீட்டெயில்ஸ்க்கு ஷோ ஆகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.